நாகரிகம் என்பது ஆடைகளை சார்ந்தது அல்லங்க. அது உங்களை சீராக காட்டினாலே போதுமானது. சீரான உடையும் நேர்த்தியான உடைகளின் மீதான தெரிவும் உங்களை மற்றவர் மதிக்கும்படி செய்யுங்க. கிழிந்த ஆடைகளும் தசைகளை பிதுக்கி காட்டக்கூடிய காட்டும் அலங்காரமும் மற்றவர்கள் முன் உங்களை அருவருப்பாகவே காட்டுங்க. குறிப்பிட்ட தொகையை நீங்கள் நிரந்தரமாக வைப்பாக வைத்துக்கொள்ள போராடுங்கள். தர்மம் செய்கின்ற பேரில் குடிகார பிச்சைக்காரர்களுக்கு தராதீர்கள். நிலையறிந்து தர்மம் செய்யுங்கள். மற்றவர் பேசும்போது கேளுங்கள். நல்ல காரியங்களுக்கு தலையாட்டுங்கள். கண்களை பார்த்து பேசுங்கள். பெண்களிடம் குழந்தைகளிடம் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். நேர்மையாக இருக்க தயங்காதீர்கள். நேர்மையாக இருப்பது போல் நடிப்பினை காட்டாமல் தனி அறையானாலும் உங்களுக்கு நீங்களே முதலில் நேர்மையாக இருங்க. இந்த நல்ல பண்புகள்லாம் தெரிந்து கொண்டு செயல்படுங்க. வாழ்க வளர்க வளத்துடன்.